உங்க கிட்னி ஆரோக்கியமா இருந்தா மட்டுமே உடலின் பல பாகங்கள் சீரா இயங்கும். சிறுநீரகத்தை பாதிக்கும் விஷயங்களை தடுத்தாலே உடலில் பல நோய்களை வரும் முன்னரே தடுக்கவும் முடியும். மருத்துவர்கள் அறிவுரையின்றி அதிகப்படியான வலி நிவாரணங்களை எடுக்காதீங்க. காய்ச்சல் மருந்துகளை கூட மருத்துவர் அறிவுரை இல்லாம எடுக்கவே கூடாது. இது சிறுநீரகத்தை எளிதா பாதிக்கும். இவற்றை தொடர்ந்து செஞ்சா சிறுநீரக அழற்சிக்கு வழிவகுத்து சிறுநீரக செயலிழப்பை ஏற்படுத்தும். சிறுநீரகத்தை பாதுகாக்கிறதுல உப்பு பயன்பாட்டையும் கவனிக்கணும். அளவுக்கு அதிகமான உப்பை எடுத்துக்கொள்வது இரத்த அழுத்தத்தை அதிகரித்து சிறுநீரகங்களை பாதிக்கும் அபாயம் இருக்கு. உடலில் உப்பு அதிகமானா அதை சரி செய்ய சிறுநீரகம் கடுமையா உழைக்க வேண்டி இருக்கும். இதை தொடர்ந்து நடந்தா சிறுநீரகம் களைப்படைஞ்சு செயலாற்றுவதை குறைச்சிரும். அப்படின்றதுனால உப்பை தேவையான அளவுக்கு மட்டும் பயன்படுத்திக்கோங்க. உப்பு அதிகம் உள்ள ஊறுகாய் அல்லது தின்பண்டங்களை அதிகம் சாப்பிட்றத தவிர்த்துருங்க. இன்னொரு முக்கியமான விஷயம், சரியான அளவுல தண்ணீர் குடிக்கிறது. குறைவாகவும் தண்ணீர் குடிக்க கூடாது, அதிகமாகவும் தண்ணீர் குடிக்க கூடாது. ஒரு நாளைக்கு ரெண்டு முதல் மூன்று லிட்டர் குடிப்பதே ஆரோக்கியமானது. அதுவே சிறுநீரகத்தை பாதுகாக்கவும் செய்யும். அதிகமான தண்ணீர் குடிப்பதனால் ரத்தத்தில் சோடியம் அளவு குறையும். இது சிறுநீரகத்திற்கு அதிக வேலை பளுவை ஏற்படுத்தும். சில சமயங்கள்ல இது மூளையில் வீக்கம், வலிப்பு அல்லது மரணத்திற்கு வழிவகுக்கவும் செய்யலாம். அதனால சரியான அளவுல தினமும் தண்ணீர் குடிங்க. அதே போல ஆழ்ந்த உறக்கமும் சிறந்த உடற்பயிற்சியும் சிறுநீரகத்தின் நலனுக்கு ரொம்பவே முக்கியம். இது உடல் கழிவுகளை அகற்றுவதிலும் ரத்தத்தை சுத்தம் செய்வதிலும் முக்கிய பங்கு வகிக்குது. சிறுநீரகத்தின் பாதுகாப்பு மொத்த உடலின் இயக்கத்தோடு தொடர்புடையது என்பதை உணர்ந்து அதுக்கு முக்கியத்துவம் கொடுங்க.